பெரும்பாக்கம் வேல்நகர் பகுதியிலே தாகூர் மருத்துவமனை மற்றும் பெரும்பாக்கம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக மருத்துவ முகாம் இன்று தொடங்க துவங்கப்பட்டு பொதுமக்கள் எல்லாம் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பொதுமக்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் ஆஹ், க- அதாவது ஐ கேம்ப், கண் பரிசோதனை செய்து அவர்களுக்கு கண்ணாடி தேவைப்பட்டால் அது இலவசமாக இந்த தாகூர் மருத்துவ மூலமாக கொடுக்கிறார்கள். அதே போன்று காது கேட்கவில்லை என்றால் அந்த மிஷின் ரெண்டு, அதாவது ஒரு மிஷின் வந்து அதனுடைய விலை வந்து பத்தாயிரம் ரூபாய், செட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய் உள்ள மதிப்புள்ள மிஷின் வந்து இலவசமாக தாகூர் மருத்துவமனை அஹ், கொடுக்கிறார்கள். அதே போன்று ஸ்டிக் இல்லைன்னா ஸ்டிக்கு கொடுக்குறாங்க. இது போன்று டேப்லெட் எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. பரிசோதனை செய்து அவர்களுக்கு என்ன மாதிரி டேப்லெட்லாம் வேணுமோ அது எல்லாமே வந்து இலவசமாக வந்து இந்த மக்களுக்கு எல்லாம் வந்து தாகூர் மருத்துவமனை மூலமாக கொடுத்து கொடுத்துக்கிறார்கள். அதுக்காக அவங்களுக்கு வந்து எங்களுடைய பொதுமக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த பகுதியை வந்து தாகூர் மருத்துவமனை வந்து வார வாரம் புதன்கிழமை வந்து இந்த வந்து மக்களை வந்து கூட்டுக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான மாத்திரைகளை எல்லாம் கொடுத்து, அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து மீண்டும் கூட்டி வந்து அந்த இந்த பகுதியிலேயே வந்து அஹ், விட்டுட்டு செல்கிறார்கள். ஆகையால் தாகூர் மருத்துவமனைக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற சார்பாக, மக்கள் எங்களோட மக்கள் சார்பாக எங்களோட நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நி- இந்த மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெறும். நடைபெறும் போதெல்லாம் இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நாங்கள் தெரிவிப்போம். அப்பொழுது இந்த மக்கள் எல்லாம் இந்த மருத்துவ இந்த முகாமில் வந்து கலந்து கொண்டு பயனடைமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.